ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் வந்து நிறைய நாள் கேட்டது டெய்லி ரொட்டீன் போடுங்க அப்படிங்கிறது தான். டெய்லியும் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நைட்டு வரைக்கும் கட்டுத்தரையில் என்னென்ன வேலை செய்கிறீங்களோ அதை போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. நான் வந்து காலையில் விடிய காலையில் நாலு மணிக்கு ஷூட் பண்ண முடியலைங்க. ஊரில் இருந்ததுனால பத்து மணிக்கு மேலே என்னென்ன பண்ணோங்கிறது மட்டும்தான் இதில் எடுத்திருக்கேன். நாலு மணிக்கு சாணியெல்லாம் வலித்து தண்ணி காட்டி அப்புறம் பால் கறக்கிறதெல்லாம் என்னால் எடுக்க முடியல காலையில். அது வந்து தனியாக ஒரு விலாகாக போடுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் பத்து மணி வரைக்கும் என்ன வேலை பண்ணுறோங்கிறத போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஷெட்டு கழுவுணுங்க. மெயினாக ஷெட்டு மாடு எல்லாமே இன்றைக்கி கழுவிட்டோம். அது என்ன ரீசன்னா, அந்த மிஷின் வந்து ஒருத்தங்க வாங்கிட்டு போயிருந்தாங்க, அவங்க ஃப்ரெண்டு க்ளீன் பண்ணிட்டு தரேன்ட்டு அவங்க ரெண்டு நாள் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் கொடுத்தாங்க. அந்த மிஷின் வந்ததையுமே ஃபஸ்ட்டு கட்டுத்தரையெல்லாம் க்ளீன் பண்ணி மாடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அப்போ தான் மனசு நிம்மதியாச்சுங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வேலை ஜாஸ்தியாக இருக்கா, எப்படி ஆள் போட்டிருக்கீங்க, எல்லாம் கட்டுப்படி ஆகுதான்னு கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் எங்கள் மாமனார் எல்லாம் தான் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் வந்து கொஞ்சம் எல்லாத்துக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால சரி ஆள் ஒன்று இருந்தால் நம்மளுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும், வெளியெல்லாம் போக முடியறதில்ல, ஏதாவது ஒரு அத்திர அவசரத்துக்கு ஆகும்னு சொல்லிட்டு ஒரு அக்கா வராங்க, வந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு முந்நூறுரூபா கூலி தாங்க. காலையில் வந்து ஃபஸ்ட்டு வேலை தீனி எடுத்து வச்சிருந்தோம். நாங்கள் எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டோம். அவங்க வந்துட்டாங்க. சாணியெல்லாம் வலிச்சு அங்கே கட்டுத்தரையெல்லாம் கழுவியாச்சு. பத்து மணிக்கு இந்த வேலையை பண்ணிடுவோம். அப்புறம் வந்ததையுமே அவங்க பில்லு கத்தியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு அவங்களே பில்லெல்லாம் எடுத்து வச்சுருவாங்க. இந்த பில்லெல்லாம் நல்லா உதறி உதறி தாங்க எடுத்து வைக்கணும். எல்லாம் கொஞ்சம் டஸ்ட்டாக தான் இருக்கிறதுனால உதறி எடுத்து வச்சோம்னா தான் மாடெல்லாம் நல்லா சாப்பிடுது. சரியாக பத்து மணிக்கெல்லாம் பில்லு வச்சுருவோம். ஒரு பறி நல்லா நிறச்சி வச்சுருவோம். கறவை மாட்டுக்கெல்லாம் ஃபுல்லாகவே வச்சிட்டோம்னா தான் மறுபடியும் ஒரு பதினொன்றரை காட்ட மறுபடியும் வந்து சாப்பிட்ருந்துச்சுன்னா இல்லையான்னு பார்த்துட்டு மறுபடியும் இன்னொரு தடவை பில்லு எடுத்து வைக்கிறது கரெக்டாக இருக்கும். இந்த பில்லு பொன்னி பில்லுங்கிறதுனால மாடு நல்லா சாப்பிடுதுங்க. துளி கூடி வேஸ்டேஜ் இல்லை, நல்லா சாப்பிட்டு பழகிருச்சு. எல்லாம் அந்த அக்கா எல்லாத்தையும் கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தவிடு போட்டுருவாங்க. மத்தியானத்துக்கு பார்த்திங்கன்னா கோந்தாழை இல்லை அப்படின்னா, பச்சை இல்லை அப்படின்னா வரத்தீவனம்னா தண்ணி காட்டுவோம், தவிடு தண்ணி காட்டுவோம். அதுக்கு தான் போட்டுட்ருக்குறாங்க. நான் ஆல்ரெடி நிறைய இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். கறவை மாடுகளுக்கு ரெண்டு கிலோ மாட்டு தீவனம், ரெண்டு கிலோ தவிடு, சோள மாவு வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு போடணும், பருத்தி கொட்டை, புண்ணாக்கு இதெல்லாம் தான் போடுவோம் கறவை மாடுகளோட அளவு. அப்புறம் அந்த அக்கா எல்லாம் போட்டு கொடுத்தாங்க. நான் கொண்டு போய் போட்டுட்டு வந்தேன். நான் தான் வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நான் எடுக்க முடியல. தாளிக்கு போடுறதெல்லாம் அந்த அக்கா தீனெல்லாம் அங்கே அள்ளி வச்சுட்டு வந்ததையுமே போட்டுருவாங்க, எடுத்து வச்சுருவோம். அந்த அக்கா இல்லைன்னா இந்த வேலையெல்லாம் நாங்கள் தான் செய்வோம்.
பருத்தி கொட்டை நேற்று தான் வாங்கிட்டு வந்தாங்க, ஒரு மூட்டை பிரிச்சிருக்கு பாருங்கள். இது வந்து நான் மேலே காய வச்சுருந்தோன்னு சொன்னேன் இல்லையா சோளம், அதை வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் கொண்டு போய் போட்டால் தாளியில் அது ஊறிட்டுருக்கும், அது பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மணி பன்னெண்டு மணி ஆட்டம் இருக்கும். நம்ம பத்து மணிக்கு தீனி வச்சு மறுபடியும் பதினொன்றரைக்கு வச்சுட்டு பன்னெண்டு பன்னெண்டே காலுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் பரியெல்லாம் எடுத்து வெளியே வச்சுருவாங்க. பரியெல்லாம் எடுத்து வெளியே வச்சுட்டு கட்டுத்தரையெல்லாம் கொஞ்சம் ஓர்சல் பண்ணி க்ளீன் பண்ணி விட்டால் தான் மறுபடியும் தண்ணி காட்டிட்டு தீனி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு பரியெல்லாம் ஓர்சல் பண்ணி எடுத்து வச்சுட்டு அங்கே மாடு கிட்ட கிடக்கிற புல்லெல்லாம் கொண்டு வந்து இங்கேயே போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி காட்டி கட்டிட்டு வச்சுக்கலாம், சாணி மல்லி நனைஞ்சிட்டா வேஸ்ட்டாக போயிரும்லன்ட்டு. இங்கே ஊருக்குள்ளே புழு தண்ணியெல்லாம் எடுக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே ஒரு கடை இருக்குது, மளிகை கடை. அங்கே தக்காளி காய்கறி வேஸ்ட்டாக போகிறதெல்லாம் கொடுப்பாங்க. அது எல்லா மாடெல்லாம் குடிக்காதுங்க, ஏதோ ஒன்று ரெண்டு மாடு மட்டும்தான் குடிக்கும், எல்லாத்துக்கும் அது பிடிக்காது. இப்போ பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு க்ளீன் பண்ணியாச்சு, கூட்டி விட்டாச்சுன்னு. காலையில் மத்தியானம் சாயங்காலம் மூணு வேளையுமே கட்டுத்தரை வந்து இப்படி தாங்க இருக்கும். தீனி தின்னுச்சுன்னா சுத்தமாக கூட்டிடுவோம். சாணி இந்த இதுலலாம் படுத்துதுன்னா எந்த ஒரு நோயும் வந்துடக்கூடாதுங்கிறக்காக பளிச்சுன்னு கூட்டி தான் வச்சுருப்போம் எப்போவுமே. நாம் இல்லைனாலும் நம்ம வேலையாட்களுக்கும் அதே தான் சொல்லி தந்துட்டுருக்குறோம். தரையெல்லாம் கூட்டினதுக்கப்புறமா பில்லெல்லாம் வச்சு மத்தியானம் அது பில்லெல்லாம் சாப்பிட்ருச்சுங்க. மறுபடியும் பில்லு ரெண்டு தடவை எடுத்து வைப்போம். சாயங்காலம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணிக்கு வந்து பார்த்தா சாணியெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். அந்த அக்கா முன்னாடியே வந்துடுவாங்க, ஒரு மூன்றரைக்கே வந்து சாணியெல்லாம் எடுத்துருவாங்க. மறுபடியும் அதே தாங்க பரியெல்லாம் எடுத்து வெளியே வச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு மாடுகளுக்கு தண்ணி காட்டுறதுக்கு தவிடு எல்லா மாட்டுக்குமே. மத்தியானம் தண்ணிக்குன்னா கறவைக்கு மட்டும்தான் போடுவோம், மற்றதுக்கெல்லாம் பச்சை தண்ணி. கன்றுக்குட்டிகளுக்கு வந்து மத்தியானத்துக்கும் வந்து தவிடு தண்ணி தான். அதனால தவிடெல்லாம் போட்டு தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு அதுவே கொஞ்சம் ஒரு மணி நேரத்து வேலை. அப்புறம் என் ஹஸ்பண்டோட அத்தை வந்துடுவாங்க மாடெல்லாம் பிடிச்சி கட்டுறதுக்கு. அவங்கெல்லாம் வந்து மாடெல்லாம் பிடிச்சி கட்டினாங்கன்னா அப்புறம் நானும் அந்த அக்காவும் சேர்ந்து கூட்டி விட்ருவோம். எல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணியாச்சு பாருங்கள். க்ளீன் பண்ணதுக்கப்புறமா இனி பால் கறக்கிற வேலை தான். கோந்தால வந்து நிறையா முன்னாடியே வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த அக்கா அந்த அன்னைக்கு நறுக்கி விட்டு போயிடுவாங்க. இல்லை அப்படின்னா அந்த அன்னைக்கு நைட்டு தான் வர மாதிரி இருந்ததுன்னா நாங்கள் நறுக்கிக்குவோம். கோந்தால வந்து அந்த அன்னைக்கு முன்னாடியே வந்துருச்சுங்க. கன்றுக்குட்டி பாருங்க நல்லா தண்ணி குடிச்சு பழகிருச்சு இந்த கன்று. அதுக்குன்னு இப்போ தனியாக ஒரு பக்கெட் போட்டு அதுக்கு மட்டும் வச்சிட்ருக்கோம். முன்னாடி வந்து ரெண்டும் ஷேர் பண்ணி சா குடிச்சிட்டு இருந்தது. கோந்தால வந்து அந்த அக்கா நறுக்கிட்டாங்க. நறுக்கி வச்சு பரியிலே எடுத்து வச்சுட்டு போயிடுவாங்க. என்ன கறவைகளுக்கு தனியாக தண்டு, அப்புறம் மற்றதுகளுக்கு வந்து சருவு அப்படின்னு சொல்லி எப்படின்னு சொல்லிட்டோம்னா அவங்களே எல்லாம் பிரித்து எடுத்து வச்சுட்டு போயிடுவாங்க. எடுத்து வச்சுட்டு போயிட்டு நம்மளுக்கும் கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்குங்க. ஆனால் இது எல்லா நாளும் நடக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை. அந்த கோந்தால வர டைமிங் வந்து வேறு மாதிரி இருக்கும். சாயங்காலம் ஏழு எட்டு மணிக்கு கூட வரும். அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க ஆறு மணிக்கு. அப்புறம் மீதி இருக்கிற வேலையை நாம தான் செய்யணும். முன்னாடியே வர அன்னைக்கு நறுக்கி வச்சுட்டு போயிடுவாங்க.
நறுக்கி வச்சுட்டு மறுபடியும் மண் கட்டுத்தரை எல்லாத்தையுமே கூட்டி விட்டு இருக்கிற சாணியெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு ஆறு மணிக்காட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நாம தான் பால் கறக்கணும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து சந்தை போயிட்டாங்க. நான் தான் மிஷின் போடணும். அதனால வந்து நான் மிஷினை போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வீடியோ எடுத்தேன். அதனால தான் உங்களுக்கு கரெக்டாக மிஷின் போடுறதெல்லாம் காட்ட முடியல. ஆக்சுவலாக இது பாதி பால் கறந்துருச்சு. அதுக்கப்புறமா தான் வீடியோ எடுக்க முடிஞ்சு. கண்ணுக்குட்டி நிற்கவே மாட்டேதுங்க. என்னால் இழுத்து பிடிச்சி கட்டவே முடியல. எப்படியோ ஓரளவுக்கு கட்டிட்டு அப்புறம் நம்ம கருப்பி இதெல்லாமே நல்லா பாலுக்கு நின்றுக்கும். நான் எல்லா மாட்டுக்குமே நான் மிஷின் போட்டுருவேங்க. கையில் கறக்கிறது மட்டும் கொஞ்சம் சொரவை மாறிடுச்சுன்னா அதிகமாக வர பால் வந்து கொஞ்சம் கம்மியாக வருங்க. அது ஒன்று தான். மற்றபடி எல்லா மாட்டுக்குமே நம்ம மிஷின்லாம் நானும் போட்டுருவேன். அப்புறம் ஊருக்குள்ளே பாலுக்கு மட்டும் பார்த்திங்கனாலே ஒரு ஆறு லிட்ரு ஆறரை லிட்டருக்கு பக்கம் வாங்குறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைமிங்க்கு வருவாங்க. அரை லிட்ரு முக்கால் லிட்ரு அப்படின்னு வந்து வாங்கிட்டு போவாங்க. அப்புறம் அவங்க சந்தை போயிட்டு வந்துட்டாங்கன்னா இனி பால் ஊற்றுறதுக்கு அங்கே போனால் தான் வெளியே வச்சுருவோம். பால் கறந்து வரவங்களுக்கு அப்படியே ஊற்றிடுவேன். நான் தான் ஊற்றுவேன். அங்கே வீட்டுக்கு போயிட்டேன்னா வேலையை செஞ்சுட்டு அப்படியே ஊற்றிக்குவேன். ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கட்டுத்தரையில் பால் கறக்கிறத பார்த்துக்குவாங்க. இது நான் ரெண்டே ரெண்டு மாடு மட்டும் கறந்துட்டு அந்த பாலை ஊற்றி வச்சுருக்கேங்க. இது நாற்பது லிட்ரு can. அதில் பாதி பாலை வந்து கொண்டு போய் வெளியே வச்சுட்டு வீடுகளுக்கு ஊற்றுறக்கு. இது கயலோட அம்மா. இதில் பார்த்திங்கன்னா மிஷின் போட்டாலும் கையில் வந்து நம்ம இவ்வளோ பால் கறக்க வேண்டியது இருக்குது பாருங்கள். பாலெல்லாம் கொண்டு போய் ஊற்றிட்டு வந்தாச்சுங்க. எப்படியும் நாங்கள் வந்து தீனி வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு பத்து மணிக்கு தான் வைப்போம். அது ஏன்னா நம்ம வந்து இடையில மறுபடியும் வந்து வந்தெல்லாம் பார்க்குறது இல்லைல்ல. முடிஞ்சால் என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு பன்னெண்டு மணிக்காட்ட பார்ப்பாங்க. முடியலன்னா படுத்துருவாங்க. அப்படி வர முடியாத அன்னைக்கு நேரத்துலேயே தீனி வச்சுருவோம். நேரத்துலேயே வச்சிட்டோம்னா தான் சாணியெல்லாம் வலிச்சுட்டு ஒரு பத்து மணிக்கு வச்சோம்னா நம்ம தூங்குறதுக்கு காலையில் சாணி அள்ளுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரொம்ப எட்டு ஒம்போதுன்னு வச்சோம்னா சாணியை போட்டு மிதித்து வச்சுருக்கோம். காலையில் வந்து பார்க்கவே முடியாதுங்க கட்டுத்தரையை. சாணியெல்லாம் வலிச்சிட்டாங்கன்னா நான் கொண்டு போய் தீனி அவங்க எடுத்து வச்சதெல்லாம் கொண்டு போய் ஒவ்வொரு மாட்டுக்கும் அது அதுக்கு வச்சுட்டு வந்துடுவேன். அவ்வளோதாங்க. இதுதான் எங்களோட ஃபுல் டே ரொட்டீனு. கண்டிப்பாக காலையில் விடிய காலையில் நேரத்தில் எப்படி இருக்குங்கிறதையும் நான் ஒரு விலாகாக ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.